ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். ஓகே, நான் KRISHOBA ACADEMY-லேருந்து ராஜ் பேசுகிறேங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா ஆர்டிக்கல் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஆர்டிக்கல் 315லேருந்து ஆர்டிக்கல் 323 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்வாணையங்கள் பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கோம். ஓகேவா? இப்போ அதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக சொல்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் இப்போ நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஆர்டிக்கல் அப்படின்னு கேட்பாங்க. ஆர்டிக்கலுக்கு இன்னொரு பேர் வந்து சரத்துன்னு ஒன்று இருக்குது, சட்டப்பிரிவுன்னு ஒன்று இருக்குது, விதி அப்படின்னு சொல்லுவாங்க, உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ ஆர்டிக்கல் 315 படி என்னன்னா ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையங்கள், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்கள். அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒன்று, ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒன்று அப்படிங்கிறது ஆர்டிக்கல் 315 படி சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இதை எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்கள், தேர்வுனா இப்போ என்னங்க, எக்ஸாம் தானே. எக்ஸாம் ஹாலுக்கு போனால் என்ன எப்படி போவோம்? நம்ம பயந்துக்கிட்டே தான் போவோம், அஞ்சிக்கிட்டே போவோம். அப்படி போகக்கூடாது, அஞ்சாம தான் போகணும். அப்படிங்கும் போது இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, ஆர்டிக்கல் 315ல் 5 அஞ்சாம எக்ஸாம் ஹாலுக்கு போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஆர்டிக்கல் 315 படி ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்கள் அது வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டாக ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிக்கல் 316 வந்து உறுப்பினர் நியமனம், பதவிக்கால வரம்பு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு பதவிக்கால வரம்பு வந்து 6 வருஷம் இல்லைன்னா 65 வயசு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே வந்து ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இதே மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு வந்து பதவிக்கால வரம்பு வந்து எவ்வளோ அப்படின்னா 6 வருஷம் இல்லைன்னா 62 வயசு தான். அதில் 65, இதில் 62. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இதை எப்படி சார் நம்ம ஷார்ட்கட்டாக பார்க்கலாம் அப்படின்னா 316 ஆக்சுவலாக வந்து 6. இப்போ ரெண்டுக்குமே பொதுவான இயர்ஸ் என்னென்னு சொல்லியிருக்கோம், 6 வருஷம்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ அதை வச்சே நீங்கள் இதை லிங்க் எடுத்துக்கோங்க. அப்போ உறுப்பினர் நியமனம் பதவிக்கால வரம்பு அப்படின்னாவே 6 வருஷம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 316 6 அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிகல் 317 தேர்வாணையம் உறுப்பினர் நீக்கம் மற்றும் இடைநீக்கம். இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் எடுத்துக்கலாம்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் தொடர்ந்து போகாமல் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நீக்கிடுவாங்க, அதாவது வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க. அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படின்னா ஒரு வாரம் 1 7 7னா வாரத்தில் எத்தனை நாள் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேர்வாணையம் உறுப்பினர் நீக்கம் மற்றும் இடைநீக்கம் உங்களுக்கு புரியும். ஓகேவா? சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிக்கல் 318 தேர்வாணையம் உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கான ஒழுங்குமுறைகளை உருவாக்குதல். இந்த இடத்துல ஒன்றும் இல்லைங்க, ஒழுங்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஷார்ட்கட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒழுங்குன்னா என்ன சொல்லுவோம், 18 வயசு ஆனாவே ஒரு டிசிப்ளின் வந்துடும், ஒழுங்காக இருந்துருவோம். இல்லை அப்படின்னா 18 வயசு அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒழுங்காக போய் ஓட்டு போடுற வயசு வந்துடும். அப்போ அந்த ஒழுங்கு டிசிப்ளின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் 318 18 வயசு அப்படிங்கிறது நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன, 319 நடவடிக்கைக்குள்ளாகும் உறுப்பினர்கள் பணியில் தொடர்வதை தடுத்தல்.
அதாவது இப்போ உறுப்பினர் மேலே ஒரு கேஸ், சுப்ரீம் கோர்ட் மேலே கேஸ் வந்துருச்சு அப்படின்னா அவங்க அந்த பணியிலேருந்து கண்டினியூ பண்ண முடியாது, நிறுத்திடுவாங்க, தடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் நவகிரகத்தை வேணுனீங்கன்னா கூட மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி அப்படின்னா 319, 19ல் 9 எடுத்துக்கோங்க. நவகிரகங்கள் எத்தனை? 9. நடவடிக்கைக்குள்ளாகும் உறுப்பினர்கள், அதாவது கேஸ் ஆயிடுச்சு, உறுப்பினர் மேலே ஒரு கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்க அந்த வேலையிலேருந்து கண்டினியூ பண்ண முடியாது. அப்போ வந்து இந்த இடத்துல நவகிரகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த க்ளூ வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் சில டைம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு, அதாவது 320 ஆர்டிகல் 320 என்ன சொல்லுது அப்படின்னா தேர்வாணையத்தோட பணிகள் சொல்லுது. பணிகள்னா என்ன? பணிகள்னாவே நீங்கள் ரவுண்டாக வச்சுக்கோங்க, 20 ஒர்க் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா 20 தேர்வாணையம் பணிகள், 20 ஒர்க்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதே பணியை வந்து கொஞ்சம் விரிவாக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பணி எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. 20க்கு அப்புறம் என்ன வரும்? 21. என்ன சொல்லியிருக்காங்க ஆர்டிகல் 321? தேர்வாணையம் பணிகளை விரிவாக்கம் செய்யும் அதிகாரம். அதாவது அந்த பணிகளை விரிவாக்கணும் அப்படின்ட்டு ஒரு அதிகாரம் போடுறாங்க. அது என்ன அப்படின்னா ஆர்டிகல் 321. ஓகேங்களா? அடுத்தது ஆர்டிகல் 322 தேர்வாணையம் செலவினங்கள், செலவு பற்றி சொல்லியிருக்கு. எதுக்கு? ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கும் சரி, மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு உண்டான செலவினங்களும் எந்த ஆர்டிகல் சொல்லுது அப்படின்னா 322. ஏங்க எந்த செலவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ரெண்டு தேர்வாணையத்துக்கும் ரெண்டு ரெண்டாக செலவு தான் வரும், ரெண்டு ரெண்டாக செலவு வரும். எது எடுத்துட்டீங்கனாலும் ரெண்டு ரெண்டு செலவு வரும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 322 ரெண்டு ரெண்டு செலவு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன? ஆர்டிக்கல் 323 எதை சொல்லியிருக்குது அப்படின்னா தேர்வாணையம் அறிக்கைகள். அறிக்கை இதில் எப்படி ஷார்ட்கட் எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம கைகள் எத்தனை இருக்குதுங்க? 2. ஓகேவா? 2 கை, வலது கை இடது கை. அப்போ இப்போ 23ல் 2 நான் எடுத்துக்கிட்டேன், 2 கைன்ட்டு. அப்போ 3க்கு எப்படி சார் அப்படின்னா மூணாவதாக ஒரு கை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது உங்ககிட்ட தான் இருக்குது. அது என்ன கை அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, வேறு எதுவும் கிடையாது, நம்பிக்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை தும்பிக்கை, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. எனக்கு 2 கை இருக்குது, மூணாவதாக ஒரு கை, 2 3 23. தேர்வாணையம் என்ன செய்ய சொல்லியிருக்குது? அறிக்கைகள், கைகள் சொல்லியிருக்குது. ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு நான் தனியாக ஒரு வீடியோ மறுபடியும் உங்களுக்கு போட்டு விட்றேன். அதேமாரி மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்கள் பற்றி அதுக்கு ஒரு கதையே இருக்குது. அதனால் வந்து அதனுடைய விரிவாக்கத்தை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை ரிப்பீட்டாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆர்டிக்கல் வந்து எப்பயுமே உங்களுக்கு புரியும், ஷார்ட்கட்டாக புரியும். ஓகேங்களா? சரிங்க. ஓகே, KRISHOBA ACADEMY-யிலேருந்து ராஜ் பேசுகிறேன்.